Welcome to A J land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு வீட்டு மனை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் களியங்காடு. இந்த களியங்காடுக்கு நம்ம நாகர்கோவில் பஸ் ரோட் பார்த்தோம்னா நாகர்கோவில் வெட்டூர் நிமிடம் பார்வதிபுரம் களியங்காடு. நம்ம இப்போ பார்க்குறது தான் சேல் கொண்டு வந்திருக்க வீட்டு மனை. இந்த வீட்டு மனை மொத்தம் மூணே முக்கால் சென்ட். இந்த வீட்டு மனைக்கு பதினாறு அடி பாத வசதி இருக்குது. இந்த வீட்டு மனை கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை களியங்காடு பொன் ஜிஸ்லி ஆஸ்பத்திரிக்கு அருகாமையில் தான் இந்த வீட்டு மனை இருக்குது. சுற்றி குடியிருப்புகள் மத்தியில் தான் இந்த வீட்டு மனை இருக்குது. இந்த வீட்டு மனை ஒரு சென்ட்டுக்கு ஒன்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த வீட்டு மனை உங்களுக்கு வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க வைக்கிறதுக்கு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.